எளிமையான அரிசி கரைசல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டம்ளர் அரிசி எடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பொடியாக்குறோம். பாருங்கள், பொடியாயிருச்சு. இப்போ நம்ம குக்கரில் இதை போட்டுக்கிறோம். எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதிலே அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு டம்ளர் ஊற்றிட்டாங்க. இப்போ குக்கரில் வேக வச்சுக்கலாம் நல்லா குழைய. பெருங்காயம் எடுத்துருக்கோங்க. இதை நுணுக்கி நம்ம இதில் போட போகிறோம். நம்ம குழஞ்சி வச்சிருக்கிற சாதத்தில் நுணுக்கியாச்சுங்க. இதை போடுறோம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் கால் டம்ளரு நான் நாட்டு சக்கரை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் போடுறோங்க. கெட்டி தயிர் முக்கால் டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். கெட்டி தயிருங்க. நம்ம எந்த அளவில் அரிசி எடுத்தோமோ அதில் முக்கால் டம்ளருங்க கெட்டி தயிர். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணோம். ஆற வச்சு தாங்க இதை மிக்ஸ் பண்ணோம். தயிர் நாட்டு சக்கரைலாம் நல்லா அப்படி குழச்சிக்கோங்க. நுண்ணுயிர் பெருகுங்க. காய் நிறையா நல்லா காய்க்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்ணாடி டம்ளரு இல்லைன்னா இந்த மாதிரி கண்டெய்னரில், கண்ணாடினா பெஸ்ட்டுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் கண்டெய்னரில் இதை போட போகிறோம். நான் இப்போ இதில் போட்டுறேங்க எல்லாத்தையும். இந்த முருங்கீரை எங்கள் மாடி தோட்டத்தை விளைஞ்ச முருங்கீரை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி டெய்லி அஞ்சு நாளைக்கு நம்ம இதை கிண்டிக்கணுங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி இந்த அரிசி கழுவுன தண்ணியும் பருப்பு தண்ணியும் அஞ்சு நாளைக்கு இது தனியாக ஒரு ஓரத்தில் புளிக்க வச்சிடலாங்க. புளிக்க வச்சப்பங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னால் அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை ஊற்றிக்கிறேங்க. இப்போ இந்த கப்புக்கு நான் அரிசி அந்த கரைசலை போட்டிருக்கேங்க இந்த கப்புக்கு. இப்போ நம்ம இதில் போடுறோம். முதல் கையால் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா இந்த இருபது லிட்டர் பக்கெட்டில் நான் இதை ஊற்றுறேங்க. நல்லா கலந்துக்கலாம். கத்திரிக்காய் செடிக்கு நான் ஊற்றுறேங்க இதை. இந்த மாதிரி கோவக்காய் செடி எல்லாத்துக்கும் ஊற்றுனா நல்லா காய் பிடிக்கும், நுண்ணுயிர் பெருகுங்க. இங்கே பாருங்க, கோவக்காய்லாம் எவ்வளோ பெருவட்டாக வந்திருக்கு. கத்திரிக்காய்லாம் மொட்டு வச்சிருக்குங்க. நம்ம நல்லா ஊற்றுனாங்க. இது ஊற்றுனா நல்லா நுண்ணுயிர் பெருகுங்க. அங்கங்கே பாருங்க கோவக்காய் இருக்குது. கிர்னி பழம் செடிங்க. இங்கே பாருங்க, அதில் கூட பாருங்க மொட்டுலாம் வந்திருக்கு. பாருங்க, இந்த காட்டன் துணியில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எப்படி பாருங்க கிர்னி பழம் வந்திருக்கு. இது வந்து பூச்சி கடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் இந்த காட்டன் துணியை வச்சு கட்டியிருக்கேங்க. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, சின்னதாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குங்க. இதில் அதெல்லாம் இப்போ மொட்டு வந்திருக்குங்க கத்திரிக்காய் செடியிலலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கொடுக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டுங்க இதுவும். பாருங்க எவ்வளோண்டு இதில் பாருங்க மொட்டு அதுக்குள்ளே வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இயற்கை உரமாக நம்ம கொடுத்தோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. இதிலெல்லாம் பாருங்கள், மல்பெரியில் குட்டியோண்டு பாருங்கள், அதுக்குள்ளே பூ காய் வந்துருச்சு பாருங்க, பழுத்தே இருக்கு பாருங்க. அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம இயற்கை உரத்தை கொடுத்து நம்ம நிறையா அறுவடை எடுக்கலாங்க. எங்கே பாருங்க, கிர்னி பழம் மட்டும் வந்திருக்கு பாருங்க. பாருங்க.